இந்த வாட்டி ஐபிஎல் ஆக்ஷன்லயே ரொம்ப பெஸ்டா பண்ண டீமா வந்து Delhi Capitals அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட மக்களால கேள்விப்படப்படுது.
ம் Delhi Capitals டீசெண்டாக பண்ணியிருக்காங்க ஆக்ஷனில்.
அது உண்மையா நிஜத்துல?
நம்பர் ஒன்னுன்னு நான் சொல்ல மாட்டேன். இவங்க பண்ட்டை வச்சு தான் ஆட போகிறோன்னு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களை வந்து ரிட்டன்ஷனில் பிடிச்சி வச்சிருப்பாங்க. Which means very clearly அவங்க பண்ட்டை வெளியே விட்டுட்டு திருப்பியும் ஆப்ஷனில் ஒரு நம்பர்ஸ் போட்டு வச்சிருந்தாங்க. அந்த நம்பர்ஸ்குள்ளே அவரால் எடுக்க முடியலை. பேப்பரில் இருக்கிற டீமை வச்சு நம்ம நம்பர் ஒன்னு சொல்லிடவே முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா first year of two thousand eight ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா டெக்கான் சார்ஜர்ஸ் ஹைதராபாத் ஒரு அஃப்ரிதி, ஒரு ஆண்ட்ரூ சைமன்ஸ், ஒரு விவிஎஸ் லாக்ஷ்மன், ஹெர்ஷல் கிப்ஸ், ஆடம் கில்கிறிஸ்ட் இவங்க எல்லாமே வச்சு லாஸ்ட் பொசிஷன் வந்தாங்க. பேப்பர் உங்களுக்கு இண்டிகேட்டே பண்ணாது வின்னர் யாருன்றது.
KL Rahul
ஃபோர்டீன் க்ரோஸ்ல KL Rahul கிடைச்சது ஒரு நல்ல ஒரு விஷயம்.
KL Rahul ஓட கேப்டன்சி எந்த அளவுக்கு டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்? ஏன்னா லாஸ்ட் டைம்
KL Rahul கேப்டன் பண்ண போறேன்னு உங்ககிட்ட யாராவது சொன்னாங்களா அந்த மேனேஜ்மெண்ட்லேருந்து?
வேற யார் சார் பண்ணுவோம்?
Axar Patel தாங்க அந்த டீமோட captain, Hundred percent.
Are you sure sir?
மெக்கர்க்கை பற்றி நம்ம சொல்ல வேணாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேன், ஒரு fantastic player. Harry Brook steal six point two five க்ரோஸ்ல இந்த வருஷம் அவருடைய ருத்ர தாண்டவத்தை Delhi Capitals கலர்ஸ்ல நம்ம பார்க்கலாம் hundred percent. Natarajan ten point seven five க்ரோஸ்க்கு அந்த யாக்கரு அந்த ஃபெரோஷா கோட்ல கிரவுண்டில் எஃபெக்டிவ்னு சொல்லி தான் நடராஜனை எடுத்திருக்காங்க. குட் பையிங்க Natarajan ten point seven five. Mitchell Starc new பால்ல போட்டார்னா ரெண்டு ஓவரில் என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவார் நீங்களே தெரியும். லாஸ்ட் இயர் ஃபைனலில் டிராவல்ஸ் ஹெட்டையும் அபிஷேக் சர்மாவையும் முடிச்சாரு ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவரில், கேம் அங்கேயே சீல்டு. அதனால தான் மிச்சல் ஸ்டார்க்கை எப்படி கேகேஆர் விட்டாங்கன்றது தான் எனக்கு இன்னும் புரியவே இல்லை.
Sameer Rizvi ninety five லேக்ல எடுத்திருக்காங்க சார். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி கொடுத்து சென்னை எடுத்தாங்க.
சமீர் ரிஸ்வியை ஏன் சென்னை விட்டாங்கன்றது தான் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஸ்டீலுங்க நைன்டி ஃபைவ் லேக்ஸில் Sameer Rizvi. On an average இவங்களுடைய டீம் ஆன் பேப்பர் பார்த்தீங்கன்னா I would give eight out of ten. Eight
இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஹையஸ்ட் மார்க் கொடுத்துருக்கீங்களோ உங்களுக்கு.
because of the players on the paper. Play off போவீங்கன்னு கேட்டாங்கன்னா இவங்க போக மாட்டாங்க.
பாயிண்ட்ஸ் டேபிள்ல எந்த லெவலுக்கு மூவ் பண்ணுவாங்க?
எனிவேர் வேறு ஒரு சிக்ஸ்த்து இல்லைன்னா செவன்த் பொசிஷன் வருவாங்க.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஐபிஎல் ஆக்ஷன் ரொம்ப பரபரப்பாக முடிஞ்சிருக்கு. இவங்க கிரவுண்ட்ல போய் ப்ளே பண்றதுக்கு முன்னாடி ஆக்ஷன்ல எப்படி ப்ளே பண்ணாங்க அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஸோ அந்த வகையில Delhi Capitals எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்மகிட்ட பேசுறதுக்காக ஸ்ரீராம் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசுறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், இந்த வாட்டி ஐபிஎல் ஆக்ஷன்லயே ரொம்ப பெஸ்டா பண்ண டீமா வந்து Delhi Capitals அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட மக்களால கேள்விப்படப்படுது.
ம் அது வந்து
அது உண்மையா நிஜத்துல?
ஆன் பேப்பரில் நல்ல ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. பட் டீம் பார்த்தீங்கன்னா லேக்கிங் இன் இந்தியன் பேட்டர்ஸ்னு சொல்லுவேன் ஸ்ட்ரைட் அவே.
ஓ
ஏன்னா
ஏன்னா ரிஷப் பண்ட் மாதிரி ஒரு கேப்டன் மெட்டீரியல், விக்கெட் கீப்பர், ஒரு ஹிட்டர், அவரை வந்து தைரியமாக வெளில விட்டாங்க. ரிக்கி பாண்டிங் கோச்சும் போயிட்டாரு, ஹேமங் பதானி உள்ள வந்திருக்காரு, KL Rahul ஐ எடுத்திருக்காங்க.
ம்
ஸோ இந்த மூணு சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து ஆப்ஷனில் ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு twenty two twenty three numbers போட்டு வச்சுருந்தாங்க டெ டெல்லி கேபிட்டல்ஸை. பட் அதை தாண்டி வந்து கோயங்கா அங்கே லக்னோ சூப்பர் ஜெயின்ஸில் எக்ஸ்ட்ரா ஏழுன்னு சொல்லி பண்ட்டை கவின்னு போயிட்டாங்க. அதுதான் ஆக்ஷன் டைனமிக்ஸ், அதை பற்றி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க பண்ட்டை வச்சு தான் ஆட போகிறோன்னு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களை வந்து ரிட்டன்ஷனில் பிடிச்சி வச்சுருப்பாங்க. Which means very clearly அவங்க பண்ட்டை வெளியே விட்டுட்டு திருப்பியும் ஆப்ஷனில் ஒரு நம்பர்ஸ் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த நம்பர்ஸ்குள்ளே அவரால் எடுக்க முடியல. And coming back to this current squad, Hemang Badani தான் இந்த டீமோட கோச்சு. கங்குலி வந்து பார்த்தீங்கன்னா மென்டர் ரோலு இந்த வருஷம் பண்ணலனா கூட கோயிங் ஃபார்வர்ட் அவர் பண்ணுவார். பட் டீம் பார்த்தீங்கன்னா on paper it looks pretty decent. ஒரு பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு KL Rahul அட் ஃபோர்டீன் க்ரோஸ் வந்து ஒரு ஸ்டீல் தான்.
அதாவது இந்த பத்து டீம்ல இவங்க வந்து நம்பர் ஒன்னு வச்சுக்கலாமா?
நம்பர் ஒன்னு நீங்கள் சொல்ல முடியாது. இந்த டீம் காம்பினேஷன் இருபத்தஞ்சு பிளேயர்ஸ் வச்சு பார்க்கும்போது
கடைசி வரைக்கும் இவங்க நம்பர் ஒன் போகவே முடியாதா?
நம்பர் ஒன் வந்து நீங்கள் எப்போ வருவீங்கன்னா என்னைக்கு டைட்டில் வின் பண்ணுறீங்களோ அன்றைக்கி தான் உங்களை நம்பர் ஒன்னு சொல்லுவாங்க. பேப்பரில் இருக்கிற டீமை வச்சு நம்ம நம்பர் ஒன்னு சொல்லிடவே முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா first year of two thousand eight ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா டெக்கான் சார்ஜர்ஸ் ஹைதராபாத் ஒரு அஃப்ரிதி, ஒரு ஆண்ட்ரூ சைமன்ஸ், ஒரு விவிஎஸ் லாக்ஷ்மன், ஹெர்ஷல் கிப்ஸ், ஆடம் கில்கிறிஸ்ட் இவங்க எல்லாமே வச்சு லாஸ்ட் பொசிஷன் வந்தாங்க. பேப்பர் உங்களுக்கு இண்டிகேட்டே பண்ணாது வின்னர் யாருன்றது. அந்த கல்ச்சர், அந்த அட்மாஸ்பியர், அந்த டீம் மேனேஜ்மெண்ட், அதை எப்படி வழிநடத்து வழிநடத்தி எடுத்துக்கொள்ள எடுத்து செல்லக்கூடிய கேப்டன், இவங்க எல்லாம் தான் ஒரு டீமை சாம்பியன்ஷிப் வின் பண்ண வின் பண்ண வைப்பாங்க. Delhi Capitals டீசெண்டாக பண்ணியிருக்காங்க ஆப்ஷனில். நம்பர் ஒன்னு நான் சொல்ல மாட்டேன்.
KL Rahul
அதான் சொன்னேனே, KL Rahul வந்து லக்னோவில் ஆட மாட்டாருன்றது கிளியராக தெரிஞ்சிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து DC அவருக்கு பிட் பண்ணி எடுத்தாங்க. பட் ஃபோர்டீன் க்ரோஸில் KL Rahul கிடைச்சது ஒரு நல்ல ஒரு விஷயம். As well as Mitchell Starc eleven point seven five crores.
ஏன்னா லாஸ்ட் இயர் மினி ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கோடி இருக்கிறதுலே அதிகபட்சமா ஒரு ஐபிஎல் ஆக்ஷன்ல போனதுன்னா அவராக தான் இருந்தாரு லாஸ்ட் இயர் வரைக்கும்.
கண்டிப்பாக அவர் வந்து இருபத்தி நாலரை கோடி போனவர் பதினொன்றரை கோடி கொடுக்குறாங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the வேல்யூல அந்த மாதிரியான ஒரு டாப் நாச் இன்டர்நேஷ்னல் பவுலர் கிடைக்கிறாருன்னா அது ஒரு சரியான பிக்கு தான் டெல்லி கேபிட்டல்ஸுக்கு. அப்புறம் அந்த மெகர்க்கை பற்றி நம்ம சொல்ல வேணாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேன், ஒரு fantastic player. Harry Brook steal six point two five க்ரோஸில் இந்த வருஷம் நீங்கள் எழுதிக்கோங்க.
ஹாரி ப்ரூக்கு இந்த ஐபிஎல்ல ஒரு கலக்கு கலக்க போறாரு.
ஏன்னா லாஸ்ட் இயர் ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது அவர் மேல. ஆனா ஆப்ட் அவுட் ஆகி ஆப்ட் அவுட் ஆகி போயிட்டாரு.
லாஸ்ட் இயர் ஆடல ஈஸ்வர், ஆப்ட் அவுட் போயிட்டாரு. அதுக்கு முன்னாடி வருஷம் இருபது கோடி ரூபாய் கொடுத்து எடுத்தாங்க. எக்ஸ்பெக்டேஷன் ப்ரெஷரு. ரெண்டு வருஷத்துல ஹாரி ப்ரூக் ஒரு மெச்சூர்ட் கிரிக்கெட்டரு. இந்த வருஷம் அவருடைய ருத்ர தாண்டவத்தை delhi capitals கலர்ஸ்ல நம்ம பார்க்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
இன்னொரு கேப்டன், ஆர்சிபியோட லாஸ்ட் இயர் கேப்டன் இந்த வருஷம் இந்த டீம்ல ஜாயின் ஆயிருக்காரு.
ம் ம்
அதுவும் பேஸ் பிரைஸ் ரெண்டு கோடியில கிடைச்சிருக்காரு.
ஃபேப் du Plessis பத்தி சொல்றீங்களா?
ஆமா சார்.
ஃபேப் du Plessis ரெண்டு கோடி கிடைச்சது வந்து ஒரு அற்புதமான விஷயம் தான் சொல்லணும் DC க்கு. ஸோ நான் எல்லா டீம்ஸையும் பார்க்குறேன் ஈஸ்வர். அதாவது கோயிங் ஃபார்வர்ட் ஐபிஎல் எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் ஏழு மேட்சஸ்க்கு ஒரு லெவன் வச்சு ஆட போகிறாங்க, ஹவே ஏழு மேட்சஸ்க்கு ஒரு டீம் வச்சு ஆட போகிறாங்க. நீங்கள் ஸ்பிளிட் கேப்டன்ஷிப் கூட பார்க்கலாம் போக போக ஐபிஎல்ல, probably two to three years down the லேன்ல. ஏன்னா எல்லாருமே பேக்கப் எடுக்கும்போது ஒரு கேப்டனையும் ஒரு பேக்கப்பாக எடுக்கிறாங்க. Which means first ஏழு மேட்ச்ல அந்த பர்டிகுலர் கேப்டன்ஷிப் சரியா பண்ணலனா, கேப்டன் சரியா பண்ணலனா பேக்கப் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கேப்டன் வச்சிருக்காங்க. நான் சொன்ன பாருங்க, கேகேஆர் வந்து அஜின்கிய ரகானே ஒரு பேக்கப் கேப்டன் பிளேயரா எடுத்திருக்காங்க. இப்போ இவங்க பாருங்க, ஃபேப் du Plessis பேஸ் பிளேஸ்ல டூ க்ரோஸ்ல எடுத்திருக்காங்க. இவர் already championship winning captain for all the leagues around the world. So இப்படி தான் எல்லா ஸ்கவுட்ஸும் பார்க்குறாங்க, இப்படி தான் எல்லா டீம் மேனேஜ்மெண்ட்டும் பார்க்குறாங்க. ஸோ இப்படி தான் ஐபிஎல் ஒரு பாதையில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு ஒரு மூணு வருஷத்துல, split teams and split captainship.
ஏன்னா நீங்க ஒவ்வொரு டீம்லயும் ஒவ்வொரு மைனஸ் சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்
என்னன்னா இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் மிடில்ல வந்து ஃபயர் பேட்டர் வந்து மிஸ் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்
டெல்லியை பொறுத்த வரைக்கும் எதுல மிஸ் அவுட் பண்ணிருக்காங்க?
டெல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோசிவ்னஸ்க்கு குறை கிடையாது பேட்டிங்கில், போலிங்கும் டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. நான் வந்து என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, குறைன்னு சொல்கிற மாதிரி எனக்கு பெருசாக தெரியல அந்த டீமில். ப்ராபப்ளி ஒரு இன்னும் ஒரு வேர்ல்ட் கிளாஸ் ஸ்பின்னர் எடுத்திருக்கலாம்னு பார்க்குறேன் இந்த டீமில். அது மட்டும்தான் ஒரு குறையா தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
Axar Patel அண்ட் குல்தீப் ரெண்டு பேர் இருக்காங்களே சார்.
கரெக்டுங்க, நாலு நாள் எட்டு ஓவர் போட்டு அக்ஷர் பட்டேலும் குல்தீப் யாதவும் போட்டுருவாங்க. நாலு நாள் எட்டு ஓவர், நல்ல ஒரு பேக்கப் ஸ்பின்னர். இப்போ ஹைதராபாத் வந்து ரெண்டரை கோடிக்கு ஆடம் சாம்பாவை எடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு இவங்க யாருமே போல. இன்னும் பார்த்தீங்கன்னா ரஷீத், இவர் அந்த இங்கிலாந்து லெக் ஸ்பின்னர் நிறைய பேர் யாருமே போ, அதில் ரஷீத் ரெண்டு கோடி பேஸ் பிரைஸ் அன்சோல்ல போற அவர்லாம் வந்து ஒரு கோல்டுங்க.
ஆதில் ரஷீத்.
அதில் ரஷீத்லாம் வேர்ல்ட் கப்ல என்ன மாதிரி வந்து பண்ணி கொடுத்தாரு. அவர் வந்து மோர் ஒரு டி டென் ஆடுறாரு, இங்கிலாந்து ஹண்ட்ரட் ஆடுறாரு, நிறைய globe all around the world நிறைய பிரான்ச்சைசி கிரிக்கெட் ஆடுறாரு. அந்த மாதிரியான ஒரு வேர்ல்ட் கிளாஸ் ஸ்பின்னரை யாருமே எடுக்கிறது கிடையாது பேக்கப்பா. ஸோ ப்ராபப்ளி ஒரு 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 கிளாஸ் ஸ்பின்னர் இவங்க டீம்ல மிஸ்ஸிங்னு சொல்லலாம் ஓவர்சீஸ் ஸ்லாட்ல.
ஏன்னா இவங்க டெல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஓவராலா பவுலிங் யூனிட்னு மட்டும் எடுத்துக்கிட்டா மொத்தமே ஆறு ப்ராப்பர் பவுலிங்னு பாத்தீங்கன்னா ஆறு பேர் தான் எடுத்திருக்காங்க. Mitchell Starc, Natarajan, Mohit Sharma, Mukesh Kumar, Chameera and Kuldeep Yadav, இவங்க ஆறு பேர் தான் ப்ராப்பர் பவுலர்.
ம் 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 ம்
மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் ஸ்லாட் தான் நிறைய ஃபில் பண்ணி வச்சிருக்காங்க.
சி இந்த ஆறு போலர் உங்களுக்கு பதினாலு மேட்சஸ்க்கு போதும் ஈஸ்வர். அதுக்கு மேலே உங்களுக்கு ரீ ரீப்ளேஸ்மெண்ட் போலர்ஸ் தேவை கிடையாது.
ஏன்னா இப்ப நட்ராஜன் பாத்தீங்கன்னா நிறைய இன்ஜுரி கான்சர்ன் இருக்கு. அவரு எல்லா எல்லா மேட்சும் அவரால் விளையாட முடியுமா அப்படிங்கிறது ஒரு டவுட் தானே.
சி இன்ஜுரி நான் திருப்பியும் சொல்கிற மாதிரி அது எப் எப்போ வரும்ன்றது யாராலையும் சொல்ல முடியாது.
It's a parts and part.
வந்ததுன்னா உக்காந்து தான் ஆகணும். But Natarajan ten point seven five க்ரோஸ்க்கு அந்த யாக்கரு அந்த ஃபெரோஷா கோட்டில் கிரவுண்டில் எஃபெக்டிவ்னு சொல்லி தான் நடராஜனை எடுத்திருக்காங்க. குட் பையிங்க Natarajan ten point seven five. Mitchell Starc ஐ பற்றி நம்ம பேசவே வேணாம், ஒர்த்து. மிச்சல் Starc நியூ பாலில் போட்டார்னா ரெண்டு ஓவரில் என்ன இம்பேக்ட் கிரியேட் பண்ணுவார் நீங்களே தெரியும். லாஸ்ட் இயர் ஃபைனலில் டிராவஸ் ஹெட்டையும் அபிஷேக் சர்மாவையும் முடிச்சார் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவரில், கேம் அங்கேயே சீல்டு. அதனால தான் மிச்சல் Starc ஐ எப்படி கேகேஆர் விட்டாங்கன்றது தான் எனக்கு இன்னும் புரியவே இல்லை. Million dollar question. So eleven point five seven five crores for Mitchell Starc and ten point seven five crores for நடராஜன்னா அந்த ரெண்டுமே சூப்பர் போலர். இப்போ மிச்சல் Starc ஓட உங்களுக்கு நியூ பால்ல யார் போடுவார்? முகேஷ் Kumar ஒரு ரெண்டு ஓவர் போடுவார்.
Mukesh
டெத்தில் முகேஷ் குமார் எவ்வளோ எஃபெக்ட்னு தெரியும், நட்ராஜன் டெத் போலிங்ல எஃபெக்ட் எவ்வளோ எஃபெக்ட்னு தெரியும். ஸோ which means நடராஜனோட டூ, முகேஷ் குமாரோட டூ அந்த டெத்துனா நாலு over of your death overs are already saved. பதினாறு ஓவர் மைட் பி குல்தீப்போ அக்ஷரோ போட்டு முடிச்சிடலாம். இப்போ மிடில் ஸ்டேஜஸ்ல போடுறதுக்கு ரெண்டு ஓவர் அக்ஷர், ரெண்டு ஓவர் குல்தீப் இருக்குது. ஸோ ஆல் ரவுண்டா போலிங்கை ஒரு மாதிரி நல்லா அழகா செட் பண்ணிட்டாங்க இவங்க, புரியுதுங்களா? ஃபெரோஷா கோட்ல ஏன்னா அது flat wicket, bare minimum two thirty தான் எல்லா மேட்சஸும் அந்த கிரவுண்ட்ல வரும். லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மோகித் சர்மா, இவங்க யாரோ அடி வாங்கினாங்கன்னா மோகித் சர்மா இருக்காரு, ஓகேங்களா? உள்ள வரதுக்கு லாஸ்ட் இயர் குஜராத் டைட்டன்ஸ் ஆடினாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் they've done a pretty decent job with Indian bowlers. ஒரு மிஸ்ஸிங் லிங்க் நான் என்னன்னு ஃபீல் பண்ணேன்னா ஒரு international star spinner.
Sameer Rizvi ninety five லேக்ல எடுத்திருக்காங்க சார். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி கொடுத்து சென்னை எடுத்தாங்க.
ம்
பெரிய அவுட்புட் கொடுக்கல. பட் சென்னை இவருக்கு வந்து நைன்டி ஃபைவ் லேக் தான் கொடுத்துருக்காங்க. சென்னை அப்படி இருந்தும் போனாங்க. பட் சமீர் Rizvi எடுக்காம விட்டுட்டாங்க.
சமீர் ரிஸ்வியை ஏன் சென்னை விட்டாங்கன்றது தான் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஸ்டீலுங்க நைன்டி ஃபைவ் லேக்ஸில் சமீர் Rizvi. நான் சமீர் ரிஸ்வியை நம்பர் த்ரீயே ஆட வைப்பேன் அந்த டீமில், ஓகேங்களா? சமீர் Rizvi Rizvi ஆஃப்டர் இந்த you Uttar Pradesh cricket league பார்த்ததுக்கு அப்புறம் he has rediscovered his batting. See first year ஐபிஎல்ல ஒரு பயம் இருக்கும், இவ்வளோ பணத்துக்கு போயிருக்கோன்ற அந்த நர்வ்ஸ்லாம் இருக்கும். பட் இப்போ வந்து சமீர் Rizvi ஒரு ப்ரூவன் கிரிக்கெட்டர்னு நான் சொல்லுவேன். இந்த வருஷம் ஐபிஎல்ல நான் சொன்ன மாதிரி சமீர் ரிஸ்வியும் ஒரு ஜொலிக்கக்கூடிய ஒரு பிளேயராக இருப்பார் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
KL Rahul ஓட கேப்டன்சி எந்த அளவுக்கு டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்? ஏன்னா லாஸ்ட் டைம்
KL Rahul கேப்டன் பண்ண போறேன்னு உங்ககிட்ட யாராவது சொன்னாங்களா அந்த மேனேஜ்மெண்ட்லேருந்து?
வேற யார் சார் பண்ணுவா?
Axar Patel தாங்க அந்த டீமோட captain.
Are you sure sir?
Hundred percent Axar Patel தான் அந்த டீமை லீட் பண்ண போறாரு. இன்கேஸ் அக்ஷர் பட்டேலோட தலைமையில சரியா நடக்கலைன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்பிளிட் கேப்டன்ஷிப்ல ஃபேப் du Plessis யோ இல்லை KL Rahul ஓ செகண்ட் ஹாஃப்ல வரத்துக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆஸ் ஆஃப் now இந்த டீமை லீட் பண்ண போறது Axar Patel தான்.
ஏன் சார் KL Rahul இல்லைன்னு ஆணித்தனமா சொல்றீங்க?
சி KL Rahul வந்து லக்னோவை லீட் பண்ணாரு, அதுக்கு முன்னாடி பஞ்சாப் லீட் பண்ணாரு.
அவரோட ட்ராக் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா எஃபெக்டிவாக டீமை டாப் ஃபோருக்கு எடுத்துகிட்டு போகல. ஒரு கேப்டன் எப்போ ஒரு ஃப்ரான்ச்சைசி வந்து பயங்கரமாக பிலீவ் பண்ணுவாங்கன்னா ரிசல்ட்ஸை வச்சு தான். இது இது ரிசல்ட் பேஸ்ட் டோர்னமெண்ட் தான் ஐபிஎல். அப்படி இருக்கும்போது Axar Patel last year second ஹாஃப்ல டெல்லிக்கு ரொம்ப நல்லா பண்ணி ஆல்மோஸ்ட் டாப் ஃபோர் போகிற அளவுக்கு பண்ட் கேப்டன்ஷிப்ல ஒரு வைஸ் கேப்டனாக இருந்தவர். அப்படி இருக்கும்போது Axar Patel straight away into the captainship role.
ஓ, நீங்க சொல்றது கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக தான் இருக்கு. ஸோ இவங்களுக்கு டென் அவுட் ஆஃப் என்ன எவ்வளோ மார்க் வந்து கொடுப்பீங்க?
ம் ஆன் ஆன் அன் ஆவரேஜ் இவங்களுடைய டீம் ஆன் பேப்பர் பார்த்தீங்கன்னா I would give eight out of ten. ஓகேங்களா?
எயிட்.
Eight
இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஹையஸ்ட் மார்க் கொடுத்துருக்கீங்களோ உங்களுக்கு?
because of the players on the paper. Feroz Shah கோட்ல ஃபெரோஷா கோட்லால அந்த ஃபயர் பவர் இருக்கு. பேட்டிங்ல இரநூத்தி முப்பது போடுறதுக்கு அதை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய போலர்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ ஹோம்ல இவங்க ஒரு நாலு இல்லைன்னா ஒரு அஞ்சு கேம் வின் பண்ணா கூட இவங்களுக்கு வெளியே வந்து வின் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. பட் ஸ்டில் பிளே ஆஃப்ஸ் போவீங்கன்னு கேட்டாங்கன்னா இவங்க போக மாட்டாங்க.
பாயிண்ட்ஸ் டேபிள்ல எந்த லெவலுக்கு மூவ் பண்ணுவாங்க?
எனிவேர் வேறு ஒரு சிக்ஸ்த்து இல்லைன்னா செவன்த் பொசிஷன் வருவாங்க.
டாப் ஃபோர் வாய்ப்பு இல்லை.
டாப் ஃபோருக்கு இவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது டெல்லி கேபிட்டல்ஸ்.
ஏன்னா இப்போ ஆன் பேப்பரை வச்சு தான் நம்ம நிறையா டாப் ஃபோர் போறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி தான் இவங்க ஆன் பேப்பர்ல நல்லா தானே பண்ணியிருக்காங்க. டென் அவுட் ஆஃப் எயிட் கொடுத்துருக்கீங்கல்ல.
சி நான் திருப்பியும் சொல்றது, உங்களுடைய முதல் கோர் லெவனில் அந்த நாலு ஃபா ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் மோஹித் சர்மா அந்த கிரவுண்டில் எஃபெக்டிவாக இருக்க மாட்டார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் முகேஷ் குமாரை அடித்தாங்கன்னா அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் எனக்கு பெருசாக இந்த போலிங் லைனப்பில் தெரியல. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு செட்டில்டாக இருக்குது. மெகருக்கு வந்து பெரிய ஃபார்மில் இல்லை ஆஃப் லேட்டு. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஓவர்ஸில் மினிமம் சிக்ஸ்டி ஃபைவ் அடிக்கணும் ஃபெரோஷா கோட்லால. அண்ட் அதே மாதிரி டெத்தில் எப்படி போட போறீங்க லாஸ்ட் அஞ்சு ஓவர், அதை வச்சு தான் அந்த பர்டிகுலர் கிரவுண்டில் ரிசல்ட்ஸு தீர்மானிக்கப்படும். அப்படி பார்த்தீங்கன்னா Delhi have done a pretty good job. அதனால தான் எயிட் அவுட் ஆஃப் டென் கொடுத்தேன். பிளே ஆஃப் போவீங்கன்னு கேட்டிங்கன்னா போக மாட்டாங்க. ஏன்னா ஹோம் கேம்ஸை மட்டும் வச்சு ரிசல்ட் சொல்ல முடியாது. அவையில் எப்படி ஆட போறீங்கன்றது முக்கியம். ஸோ ஹோமில் எவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா கூட அவையில் அதே அளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய team all round for any conditions எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லுவேன்.